ஹலோ கைஸ், ஸோ இந்த வீடியோவில் பார்த்தோன்னா நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ தெரியாதவங்களுக்கு தான் அந்த ஒரு வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தோன்னா முக்கியமாக வந்து ஒர்க் அவுட் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா வந்து மேஜர் மைனர் மசில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதாவது மேஜர் மைனர் மசில்ஸ்னு சொல்லிட்டு நம்ம பாடியில் மசில்ஸ் குரூப் இருக்குது. ஸோ நம்ம பாடியில் வந்து அந்த மசில் குரூப் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா வந்து நம்ம வந்து மேஜர் மசில்ஸுக்கு தான் ஃபஸ்ட்டு ஒர்க் அவுட் பண்ணிட்டு தான் மைனர் மசில்ஸுக்கு ஒர்க் அவுட் பண்ணணும். ஸோ நிறைய பேர் இதில் பார்த்தோன்னா நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணுறாங்க. ஸோ நம்ம பாடியில் பார்த்தோன்னா நிறைய மசில்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதுலேயும் முக்கியமான மசில்ஸ், அதாவது மேஜர் மசில்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ மேஜர் மசில்ஸ் நம்ம பாடி பார்ட்ஸில் வந்து நிறையாவே இருக்குது. ஸோ அதுலேயும் முக்கியமாக பார்த்தோன்னா வந்து செஸ்ட் மசில்ஸ் வந்து மேஜர் மசில்ஸில் வரும். ஸோ அப்புறம் பார்த்தோன்னா பேக் மசில்ஸ், அப்புறம் பார்த்தோன்னா ஆர்ம்ஸ், அப்டாமினல்ஸ், அப்புறம் பார்த்தோன்னா லெக் மசில்ஸ். ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து major muscle group of the body. So இந்த மசில்ஸுக்குலாம் நீங்கள் ஒர்க் அவுட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களோட மைனர் மசில்ஸுக்கு நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஒர்க் அவுட் தரணும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்தோன்னா மண்டே எடுத்துக்கலாம். ஸோ மண்டே பார்த்தோன்னா உங்களோட ஒர்க் அவுட் பிளானில் பார்த்தோன்னா மண்டே வந்து எல்லாருமே செஸ்ட் ஒர்க் அவுட் வச்சிருப்பீங்க. அப்புறம் பார்த்தோன்னா ட்ரைசப்ஸ் ஒர்க் அவுட் வந்து வச்சிருப்பீங்க. ஸோ இன்னொரு ஏதாவது எக்ஸ்டர்னலாக ஏதாவது ஒரு மசில்ஸ் வந்து குரூப்புக்கு நீங்கள் ஒர்க் அவுட் வந்து கொடுப்பீங்க. For example chest muscles, triceps muscle எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தோன்னா வந்து நீங்கள் எடுத்த உடனே வந்து மண்டே போய் நீங்கள் பார்த்தோன்னா வந்து ட்ரைசப்ஸ் மசில்ஸுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒர்க் அவுட்டே பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது மேஜர் மசில்ஸுக்கு ஒர்க் அவுட் கொடுக்கணும். ஸோ மேஜர் மசில்ஸ் பார்த்தோன்னா செஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு மேஜர் மசில்ஸ். செஸ்ட் பார்த்தோன்னா உங்களுக்கு மேஜர் மசில் குரூப்பில் ஒரு செஸ்ட்டும் ஒரு முக்கியமான ஒரு பாடி பார்ட்ஸு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் தான் வந்து minor work out. So minor work out பார்த்தோன்னா ட்ரைசப்ஸ் இருக்குது. ஸோ இந்த சின்ன சின்ன மசில்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா ட்ராப் மசில்ஸ், அப்புறம் பார்த்தோன்னா shoulder muscles, triceps, biceps, calves. So காஃப்ஸ்லாம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ லெக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மசில், அதாவது உங்களோட முட்டியோட முட்டி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ முட்டியோட பேக் சைடு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த பேக் சைடுக்கு கீழே வந்து காஃப் வந்து இருக்கும். ஸோ அந்த பிக்சர் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன மசிலான ஃபோர் ஆர்ம்ஸ். ஸோ எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து மேஜர் மசில்ஸுக்கு ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து மைனர் மசில்ஸுக்கு ஒர்க் அவுட் வந்து கொடுக்கணும். ஸோ அதாவது இப்போ வந்து எடுத்தோடனே நீங்கள் வந்து ட்ரைசப்ஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ எதனால உங்களுக்கு தெரியும், ஏன்னா ட்ரைசப்ஸ் பார்த்தீங்கன்னா மைனர் மசில் குரூப். ஸோ அது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செகண்டரியாக தான் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேஜர் மசில் குரூப்புக்கு தான் நீங்கள் ஒர்க் அவுட்ஸ் வந்து பண்ணணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நிறைய பிகினர்ஸுக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்களும் ஒரு புது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏன் மேஜர் மசில்ஸுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒர்க் அவுட் பண்ண சொல்கிறாங்க அப்படின்றத பற்றி பார்த்தலாம். ஸோ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா செஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய மசில்ஸ். ஸோ அது பார்த்தீங்கன்னா பண்ணுறதுக்கு நமக்கு அதிக எனர்ஜி வந்து தேவை. ஸோ அதனால ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த அதிக எனர்ஜியோட சேர்த்து நம்ம அந்த செஸ்ட் ஒர்க் அவுட் வந்து பண்ணிடலாம். ஸோ அதனால் ஈஸியாக வந்து பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஏன் வந்து மைனர் மசில்ஸுக்கு ஒர்க் அவுட் பண்ண வேணாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஜர் மசில்ஸ் பண்ணுறதுக்கு எனர்ஜி கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரைசப்ஸே ஃபஸ்ட்டு வந்து ட்ரைசப்பை வந்து பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் எனர்ஜி வந்து உங்களுக்கு குறைஞ்சிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் செஸ்ட் ஒர்க் அவுட் பெரிய, அதாவது மேஜர் மசில் குரூப்புக்கு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ண போகிறீங்க. அந்த செஸ்ட் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து எனர்ஜி இது இதில் வந்து லாஸ் ஆகிருக்கும். ஸோ அதனால செஸ்ட் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இதனால தான் முக்கியமான ஒரு ரீசன். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து பெரிய மசில்ஸுக்கு ஒர்க் அவுட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சின்ன மசில்ஸுக்கு வந்து ஒர்க் அவுட் பண்ணுங்கள். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். So bye guys, love you all, miss all. So இந்த வீடியோவில் எந்த டவுட்டாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வரும்.